அன்னை மீனாட்சி ஆசியோடு என் தாய்மொழி த தமிழின் துணையோடு தொடங்குகிறேன் என் சிற்றுரை. எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்போ நான் விரும்பும் தலைவன். ஆம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் நான்காம் தேதி ஈரோடு மாவட்டம் சென்னிமலையை சேர்ந்த நாச்சி நாச்சிமுத்து கருப்பா கருப்பாய் அம்மையாருக்கு ஒரு பிஞ்சு சூரியன் உதித்தது. ஆம், அது பாலுக்காக அழவில்லை, பால் பட்டு கிடந்த இப்பாரதத்திற்காக அழுதது. அது சோற்றுக்காக அழவில்லை, சோறுண்ணாமல் கிடந்த இத்தேசத்திற்காக அழுதது. ஆம், அவரே நான் விரும்பும் தலைவன், என் தலைவன், எமது குமரன் திருப்பூர் குமரன். கொடிகாத்த குமரன் எனும் செல்லப்பேரால் அழைக்கப்படும் திருப்பூர் குமாரசாமி ஆவார். ஆம், ஏழ்மையில் பிறந்து ஏழ்மையில் வளர்ந்து பிழைக்க சரியான தொழில் கூட இல்லாத நலிவடைந்த நெசவு தொழில் செய்து, எவ்வாறு நலிவடைந்த நெசவு தொழில் செய்து நாட்டுப்பற்றை இணைத்த ஒரு நல்லவன் எமது குமரனாவார். ஆம், கல்வி மீது அதிகம் நாட்டம் கொண்டவர் இவர். சென்னிமலையிலேயே தனது ஆரம்ப கால கல்வியை முடித்தவர். ஆம், வறுமையின் காரணமாக வறுமையின் காரணமாக உயர்கல்வி படிக்க இயலவில்லை. தனது பதினான்காம் வயதிலேயே திருமணம் முடிந்து மனைவியுடன் திருப்பூர் சென்று குடியேறியவர். அங்கு அவருக்கு கை கொடுத்ததோ அந்த நெசவு தொழில் மட்டுமே. வறுமை வாட்டிய பொழுதிலும் சுதந்திர சுதந்திர தாகத்தை தீராது கையில் வைத்தவர் நம் குமரனாவார். ஆம், காந்தியடிகளின் தீவிர ரசிகர் ஆவார். அதன் காரணமாகவே அகிம்சை வழியில் மட்டுமே போராடுவேன் என்று போராடியவர். சுதந்திர போராட்டத்தில் எமது குமரனின் பங்கோ அளப்பரியதாகும். ஆம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டு ஆங்கிலேயர்களின் சூழ்ச்சி வலையால் எமது காந்தியடிகள் கைது செய்யப்பட்டார். ஆம், அன்று வரை அகிம்சையை போராடிய மக்கள் ஊர்வலம் மேற்கொள்ள தயாராகினர். அவ்வூர்வலத்திலே எமது குமரன் தலைமையேற்று சென்ற பெருமை எமது குமரனையே சேரும். ஆம், இவ்வூர்வலம் நடைபெற்றால் இவ்வூர்வலம் நடைபெற்றால் எங்கு நமக்கு பாதிப்பு ஏற்படுமோ என்று ஆங்கிலேயர்கள் கூறி அவ்வூர்வலத்தை கலைக்க முற்பட்டனர். சரம் வாரியாக மக்களை தாக்கினர். அப்பொழுது அப்பொழுது மண்டை உடைந்து ரத்தம் சிதறி மயங்கிய நிலையிலும் மண்டை உடைந்து ரத்தம் சிதறி மயங்கிய நிலையிலும் கையில் ஏந்திய தேசிய கொடியை கீழே விடாது காத்திட்டவர் எமது குமரனாவார். ஆம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டு ஜனவரி பதினான்காம் தேதி ஆங்கிலேயர்களின் வெறிச்சுரைகளால் காயப்பட்டு பலமாக தாக்கப்பட்ட எமது குமரன் தன் கையில் இருந்த கொடியை காத்திட்டு நம்மை அனைவரையும் மண் நம்ம அனைவரையும் இம்மண்ணுலகை விட்டு விண்ணுலகம் சென்றார். ஆம், குமரக்கடவுள் ஈன்ற குமரக்கடவுள் உறங்கும் சென்னிமலை, குமரனை ஈன்ற சின்னமலை, திருப்பூர் செய்த தவப்பயனாம் பொறுப்போடு நடந்தது கொடியேந்தி. கல்வி கல்வி படிப்போ முடியவில்லை, சுதந்திர உள்ள துடிப்போ குறையவில்லை. விடுதலை வேள்வியை வித்திட்டவர், கெடுதலை எதிர்த்து போரிட்டவர். இன்னுயிர் நீங்கும் நேரத்திலும் கொடியினை தன்னுயிர் காத்து காத்திட்டவர்.
கொடியை காத்து புகழ் பெற்றார் குமரன் எனும் கொடி காத்த குமரன் எனும் அமரத்துவம் பெற்றார். நீ மண்ணின் மீது வாழ்ந்திருந்தால் மறைந்திடலாம், வென்றிடலாம். எங்கள் நெஞ்சங்களில் வாழ்கையில் மறைவது நிகழும். போருக்கு போனாலும் உன் குரலால் வென்றிடுவோம். பகைவர்கள் வந்தாலும் பந்தாட்டம் ஆடிடுவோம். விழித்திருக்க சொல்லிவிட்டு வேறுலகம் போனாயோ, காத்திருக்க சொல்லிவிட்டு காணாமல் போனாயோ. அவனி எல்லாம் உருவர அற்புதங்கள் உருவெடுக்க எத்திசையிலும் இல்லாத நந்தவனாய் எம் மனதிலும் எம் மக்களிலும் எம் மக்கள் மனதிலும் என்றும் நீ வீற்றிருப்பாய் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.